15ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். அதாவது இந்த இடம் வாங்கலாமா, இது ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இது புதுப்பிக்கலாமா, இல்லை திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா? ஏன்னா திருமணம் நமக்கு தள்ளி தள்ளியே போயிட்டுருக்கே. நாம் பார்க்குற நேரம் அவங்க நல்லா இருக்குது, கல்யாணம் ஆகுது, நம்மளால் அவங்க நல்லா இருக்கிறாங்க, நம்ம ஐடியா கொடுக்குறவங்க நல்லா இருக்கிறாங்க, நாம் நல்லா இல்லை. இந்த மாதிரி கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 15 தேதிக்குள்ளார, ஏன்னா பாக்கியஸ்தானம் சுப காரியங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு அந்த வீடு பெயிண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க, கபோர்டு ஒர்க்கு பண்ணணும்னு நினைப்பீங்க, அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் வாங்கலன்னு நினைப்பீங்க. அதே மாதிரி நம்மளுடைய தேவைக்கு தகுந்த ஒரு வளர்ச்சிகள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி அந்த 15 தேதிக்குள்ளார உங்களுக்கு நல்லது நடக்கும். 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் போய் 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார், தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்படி வந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அப்போ உங்கள் கையில் 4 காசு நிற்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அதாவதுன்றது வீடு உள்ள காசு வச்சுருந்த காலம் போய் இப்போ வீட்டில் எங்கே 4 காசு இருக்குமோ அப்படின்னு நினைக்கிற காலத்தில் தான் இப்போ உங்கள் நேரம் இருக்குது. சரிங்களா? இப்படி இருந்தால் கூட பொதுவாக உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த புதன் பயிற்சி, அடுத்தது உங்களுக்கு சூரியனுடைய பயிற்சி, இது ரெண்டுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்தது 8ஆம் இடத்துல அதாவது வந்து சுக்கிரன் இருக்கிறார். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து ஆயுள் நல்லா இருக்கணும், அதாவது ஹெல்த்து நல்லா இருக்கணும், ஒரு வீடு வாசலுக்கு கட்டணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சா ஒரு மண் சார்ந்த விஷயங்கள் வந்து 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த 2025 வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாருன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி அப்படின்னா ஒரு பெண்ணு ராசின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குறிப்பாக இந்த கன்னி ராசியில் பிறந்த பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் திசா புத்தி மட்டும் நல்லா இருந்து ஒரு சிலருக்கெல்லாம் கிரகங்கள் வலுத்து போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல தரமான ஒரு வேலையில், நல்ல ஒரு போஸ்டிங்கில், நல்ல புத்திசாலியாக, நல்ல டேலண்டாக இருப்பாங்க. எப்பயுமே பெண்ணுக்கு ஆதிக்க கொடுக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி தான். அதாவது ஆம்பளைங்க நாம் ஊருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணினாலும் உதவி பண்ணினாலும் அடுத்தவங்களுக்கு அறிகுறி புத்தி சொல்லிட்டு இருந்தாலும், ஆனால் நமக்கே அந்த அறிகுறி சொல்லி கொடுக்குறவங்க யாருன்னா குறிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள். அது வந்து அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய பெண் பிள்ளைகளாக இருக்கலாம். ஏன்னா இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவங்க மைண்ட் எப்படின்னா கடல் மாதிரி.
அளவே கிடையாது. நம்மளை பற்றி எப்பயுமே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்படியாப்பட்ட கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த கன்னி ராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு அந்த அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, புதன் பகவான் அருமையான இடத்துல இருக்கிறார். அதாவது 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடம் அப்படின்னா பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக ஒரு மனிதனுக்கு 9ஆம் இடம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து விளையாட்டுத்துறையில் சாதிப்பாங்க, அரசியலில் சாதிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு மட்டும் இல்லை, வெளிநாடு போகிறதுக்கு கூட நல்ல ஒரு யோசனையான ஒரு டேலண்டான ஒரு ஜாதகர் சொல்லலாம். இதில் கன்னிராசியில் பிறந்தவங்களாம் மேக்சிமம் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு கலைத்துறையில் நல்லா சாதிச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த அரசியல், வெளிநாடு, விளையாட்டுத்துறை இதிலெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப ஆர்வமுள்ளவங்களாக இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் இடத்துல இப்போ யார் கூட இருக்கிறாருன்னா புதன் பகவானோட சூரிய பகவான் சேர்ந்து இருக்கிறார். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறார். அந்த சூரியன் புதன் சேரும்போது அந்த இடத்துல அந்த புதன் ஆதித்ய யோகம் அப்படின்ற ஒரு யோகம் ஏற்பட்டிருக்குது இப்போ. அப்படி ஏற்பட்டதுனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக அந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் 6ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அது தொழிலுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ரெண்டாவது ப்ரமோஷன் சம்பள உயர்வாக இருக்கலாம், இல்லை உங்கள் கல்வி தரம் அது உயர்றதா இருக்கலாம், நம்ம படித்த ஸ்கூலை விட இன்னும் நல்ல ஸ்கூலில் நீங்கள் சேர்க்குறதா இருக்கலாம். நல்ல ஒரு அதாவதுன்றது எதிர்பார்க்காத ஒரு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு எதிர் தேடி வரலாம். குறிப்பாக இந்த ஜூன் 6க்குள்ளார அந்த வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனோட போய் சேரும்போது புதன் ஆதித்ய யோகம் அந்த 6ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அந்த 6ஆம் தேதிக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த 6ஆம் தேதிக்கு மேலே புதன் பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மீண்டும் அதாவதுன்றது புதன் வந்து மிதுன ராசிக்கு போயிடுவார், தன்னோட சொந்த வீட்டுக்கே போயிடுறார். ஏன்னா மிதுன ராசி கன்னி ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா புதன் தான். சரிங்களா? தன் சொந்த வீட்டுக்கே போயிடுறார். அப்போ அந்த 6ஆம் தேதியில இருந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி வரைக்கும் 10வது இடத்துக்கு வந்துடுறார். தன் சொந்த வீட்டுக்கு 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்போ கிட்டத்தட்ட இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். அதாவது இந்த இடம் வாங்கலாமா, இது ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இது புதுப்பிக்கலாமா, இல்லை திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா? ஏன்னா திருமணம் நமக்கு தள்ளி தள்ளியே போயிட்டுருக்கே, நாம் பார்க்குற நேரம் அவங்க நல்லா இருக்குது, கல்யாணம் ஆகுது, நம்மளால் அவங்க நல்லா இருக்கிறாங்க, நம்ம ஐடியா கொடுக்குறவங்க நல்லா இருக்கிறாங்க, நாம் நல்லா இல்லை. இந்த மாதிரி கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 15 தேதிக்குள்ளார, ஏன்னா பாக்கியஸ்தானம் சுப காரியங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு அந்த வீடு பெயிண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க, கபோர்டு ஒர்க்கு பண்ணணும்னு நினைப்பீங்க, அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் வாங்கலன்னு நினைப்பீங்க. அதே மாதிரி நம்மளுடைய தேவைக்கு தகுந்த ஒரு வளர்ச்சிகள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி அந்த 15 தேதிக்குள்ளார உங்களுக்கு நல்லது நடக்கும். 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் போய் 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார், தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்படி வந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அப்போ உங்கள் கையில் 4 காசு நிற்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அதாவதுன்றது வீடு உள்ள காசு வச்சுருந்த காலம் போய் இப்போ வீட்டில் எங்கே 4 காசு இருக்குமோ அப்படின்னு நினைக்கிற காலத்தில் தான் இப்போ உங்கள் நேரம் இருக்குது. சரிங்களா? இப்படி இருந்தால் கூட பொதுவாக உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த புதன் பயிற்சி, அடுத்தது உங்களுக்கு சூரியனுடைய பயிற்சி, இது ரெண்டுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்தது 8ஆம் இடத்துல அதாவது வந்து சுக்கிரன் இருக்கிறார். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து ஆயுள் நல்லா இருக்கணும், அதாவது ஹெல்த்து நல்லா இருக்கணும், ஒரு வீடு வாசலுக்கு கட்டணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சா ஒரு மண் சார்ந்த விஷயங்கள் வந்து 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த வீட்டு வேலை பூர்த்தி ஆகும். அப்போ அந்த 8ஆம் இடத்துல யார் இருக்கிறாரு? சுக்கிரன் இருக்கிறார். அதாவது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குற ஒரு யாருன்னா சுக்கிரன் தான். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, கொடுக்குற ஒரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு சுக்கிர பகவான் சொல்லுவாங்க. அந்த சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக குறிப்பாக உங்கள் மனைவி, ரெண்டாவது அவங்களால சம்பள உயர்வு, ப்ரமோஷன், அலுவலகத்தில் கைத்தட்டல், பாராட்டுகள், இந்த மாதிரி வேலை வாய்ப்பில் சம்பள உயர்வு. ஏன்னா சுக்கிரன்னா நம்மனே சொன்னேன் மனைவி சார்ந்த கிரகம். அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயம் ஹெல்த்து விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இந்த ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்குமே அவர் 8ஆம் இடத்துல தான் இருப்பார். அதனால் கண்டிப்பாக ஹெல்த்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு. சனி இருக்கிறதுனால திருமண தடைகள் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா சனி வந்து பார்க்கும்போது ஏழாம் இடம்னா கலஸ்தரஸ்தானம். அப்போ கலஸ்தரஸ்தானத்தில் போய் சனி உட்காரும்போது என்ன பண்ணுவாருன்னா, நான் முன்னே சொன்ன மாதிரி கொஞ்சம் திருமண தடைகள் கொஞ்சம் கொடுப்பாரு. அதுக்கு நம்ம சுய ஜாதகம் கொஞ்சம் நல்லா இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் தோஷமோ நாகதோஷமோ தாரதோஷமோ இந்த மாதிரி தோஷங்கள் வச்சுக்கிட்டு திருமணம் தடையாகுது அப்படின்னா நாம் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? நம்ம ஜாதகம் நல்லா இருக்கிறவங்களுக்கே நல்லா கல்யாணம் ஆகிறதில்ல, ஏதோ ஒரு தடை இருக்குது. அப்போ நல்லா இல்லாத ஜாதகத்தில் நம்ம எப்படி அடித்து சொல்ல முடியும் கல்யாணம் நடந்தே தீரும்னு? சனி வேற உங்களுக்கு 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, கலஸ்தரஸ்தானத்தில் கொஞ்சம் லேட்டாக தான் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் உங்கள் சுய ஜாதகம் கண்டிப்பாக ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் இப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஏன்னா இந்த மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 9ஆம் இடத்துலேருந்து இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அதனால் குரு பகவான் பொறுத்த வரைக்கும் 10ல் வரக்கூடாது. ஏன்னா 10ஆம் இடத்துல குரு வந்துட்டா பழமொழி கூட சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். அதனால் இதில் முக்கியமாக ரொம்ப ரொம்ப யாருக்கு நல்லா இல்லை அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது சிஸ்டத்துக்கு முன்னாடி உக்காந்து, அதாவது ஒரு லேப்டாப்பு இது மாதிரி சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து அந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களிருந்து இது மாதிரி அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை வாய்ப்பில் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துருவார், கொஞ்சம் மன அழுத்தத்தை கொடுத்துருவார். வேலை செஞ்சும் நமக்கு ஒரு சம்பள உயர்வு இல்லாமல், ஒரு நல்ல பேர் இல்லாமல் ஏதோ ஒரு குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். மெயினாக வேலை கொஞ்சம் பறி போகக்கூடிய நிலமை ஒரு சிலருக்கு பறி போயிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்த நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சனி வந்து கண்டக சனியாக வந்திருக்கிறாரு. ஆனால் கண்டக சனியாக வந்தால் கூட சனி பகவான் வந்து எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் நல்லது கொடுப்பார். கண்டக சனி ஒரு பக்கம் இருந்தாலும் ஆனால் சனியுடைய பார்வை கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போன சனி பகவான் 3, 7, 10 இந்த 3 வீட்டுக்கு எப்பயுமே சனி வந்து ரொம்ப நல்லது பண்ணுவார். அப்போ மீன ராசியிலிருந்து 3வது ராசி எந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ரிஷப ராசி. 7வது ராசி பார்த்தீங்கன்னா உங்கள் கன்னி ராசி. 10வது ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இந்த 3 வீட்டுக்குமே சனி பார்வை உண்டு. ஏன்னா பொதுவாக சனி வந்து பார்க்குற வீட்டுக்கு தான் மட்டும்தான் நல்லது கொடுப்பார். அப்போ சனி உங்கள் ராசிக்கு 7வது இடம் பார்க்கறதுனால இன்னைக்கு உங்கள் ஜாதகத்தில் அதுக்கு தான் சொன்னேன், திசா புத்தி நல்லா இருக்கா, கிரகங்கள் நல்லா இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நேர காலம் கெட்டு போச்சுன்னா இந்த கண்டகச்சனிக்கு உண்டான வேலையை அவர் காட்டுவார். உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு சுப அதாவது விசேஷங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்போ எதுக்குமே நம்ம நேரம் நல்லா இருக்கான்றதை மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டகச்சனி கிட்டத்தட்ட 70% கஷ்டத்தை கொடுத்தாலும் சனி உங்கள் ராசி பார்க்குறாரு, அதனால் ஓரளவுக்கு பரவாயில்லை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தொழில் குருவாக வந்திருக்கிறதுனால, நான் முன்னே சொன்னேன் 10ல் குரு வந்திருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக அந்த கூட்டு தொழில், கூட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு நிதானமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. எடுத்தமோ கமுத்தமோன்னு ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னா நம்ம கொண்டு போய் அதாவது சிரமத்தில் விட்டுட்டு போயிடும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோகஸ்தானத்தில் ராகு பகவான் வந்திருக்கிறதுனால ரோக ராகுன்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக நல்லா இல்லை. ஏன்னா இன்னைக்கு பண விரயம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். இந்த ராகுகேது பயிற்சி நல்லா இருக்குதுன்னு கேட்டால் அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இல்லை. கிட்டத்தட்ட கன்னி ராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, இந்த ராகுகேது பயிற்சி, இது மூணுமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு மதுனு மேலே இருக்கிற ஒரு பூனை மாதிரி.
இந்தாண்ட குதிச்சாலும் ஆபத்து, இந்த பக்கம் குதிச்சாலும் நமக்கு வந்து ஆபத்து. அப்போ வந்து எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய நிலைமை. இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லது என்னென்னா, சனி உங்கள் ராசி 7ஆம் இடமா பார்க்குறாரு. இது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? ரோகஸ்தானத்தில் ராகு வந்திருக்கிறாரு, விரயஸ்தானத்தில் கேது வந்திருக்கிறார். விரய கேது. நம்ம ஏதோ ஒரு சுப விரயம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். அதனால் என்னென்னா, ஏதாவது இந்த மண் மனை வீடு வாசல் நமக்கு இந்த மாதிரி ஏதாவது அத்தியாவசியமாக நம்ம ஏதோ ஒன்று ஒரு செலவு பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏதோ கொஞ்சம் தலைக்கு வர்றது கொஞ்சம் தலைப்பாக கூட போகும். சரிங்களா? ஆனால் கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறது என்னென்னா, பொறுமை, கவனம், நிதானம். இது இருந்துருச்சா கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேண்டாம். கோபம், பிடிவாதம். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கோபம் பிடிவாதம் நிறையா இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு இன்னைக்கு கோபம் பிடிவாதம் நிறையா இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக நமக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு பரவாயில்லை. முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வம் எங்கே இருக்குது தெரிஞ்சால் போய் கும்பிடுங்க, தெரியல விசாரித்து போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதி கொடுக்கும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, கோபம் படாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.